எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம NaturalHealthTamil channel. இன்னைக்கு நம்ம வீட்டு பொண்ணுங்க ஸ்கின் பளபளன்னு ஜொலிக்கவும் உடம்பு ஆரோக்கியமா இருக்கவும் 100 விழுக்காடு இயற்கையான வழிகள் என்னன்னு பார்க்கலாம். ஸ்கின் பளபளன்னு இருக்க என்ன பண்ணலாம்? ஸ்கின்னுக்கு உள்ள இருந்து அழகு வரணும் பாஸ். நல்ல சாப்பாடு, நிறைய தண்ணி, இயற்கையான பராமரிப்பு, இதுதான் பளபளப்பான ஸ்கின்னுக்கு சீக்ரெட். டெய்லி நிறைய தண்ணி குடிக்கணும். ஸ்கின்ன சுத்தம் பண்ண தண்ணி ரொம்ப முக்கியம். குறைந்தது 8 முதல் 10 வரை டம்ளர் தண்ணி கண்டிப்பா குடிக்கணும். நல்ல சாப்பாட்டு பழக்கம். ஸ்கின் பளபளன்னு இருக்க ஓமேகா 3 உள்ள சாப்பாடு, வேர்க்கடலை, அவகோடா, வால்நட் சாப்பிடணும். ரொம்ப இனிப்பு, பாக்கெட்ல வர்ற சாப்பாடு இதெல்லாம் அவாய்டு பண்ணிடணும். வீட்டு வைத்தியம், வீட்லயே போடுற பேஷியல். பால்ல கொஞ்சம் குங்குமப்பூ கலந்து முகத்துல மசாஜ் பண்ணுங்க, ஸ்கின் கூலா இருக்கும். பச்சை பயறு மாவு, தேன், தயிர் கலந்து முகத்துல போட்டு 15 நிமிஷம் கழிச்சு கழுவுங்க, சூப்பரா பளபளன்னு ஆகும். பொண்ணுங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்க இயற்கையான வழிகள். உடம்பு தெம்பா இருக்க டெய்லி இயற்கையான சாப்பாடு. கேழ்வரகு கூழ் உடம்பு குண்டாகாம ஆரோக்கியமா இருக்கும். நாட்டு வெந்தயம், கருப்பு உளுந்து எலும்புக்கு பலம் கொடுக்கும். அவல், பேரீச்சம்பழம், தேன் மாதவிடாய் பிரச்சனை இல்லாம பாத்துக்கும். ஹார்மோன் பிரச்சனை இல்லாம இருக்க என்ன பண்ணலாம்? நாட்டு சாப்பாட நிறைய சாப்பிடணும். காலையில வெறும் வயித்துல வெந்நீர் குடிக்கலாம். ரொம்ப டென்ஷன் ஆகாம பாத்துக்கணும். உடம்பு உறுதியா, தெம்பா, இளமையா இருக்க டெய்லி என்ன பண்ணலாம்? டெய்லி 30 நிமிஷம் யோகா பண்ணலாம். சின்ன குழந்தை மாதிரி சந்தோஷமா இருக்கணும். மாதவிடாய் பிரச்சனைக்கு சீமைநாகர் மோட்டை, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். டாக்டரை எப்ப பார்க்கலாம்? முகத்துல நிறைய கருப்பு கருப்பா வந்தா, உடம்பு வலி, ரொம்ப சோர்வா இருந்தா, மாதவிடாய் சரியா வரலைன்னா டாக்டரை பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உடம்பு நல்லா இருக்க NaturalHealthTamil சேனலோட இருங்க. நன்றி.